நிறுத்தப்பட்ட பேருந்தை மீண்டும் இயக்கக்கோரி அரசு பேருந்தை சிறைபிடித்து திமுக கவுன்சிலர் தலைமையில் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். கோவை மதுக்கரை அருகே உள்ள திருமலையாம்பாளையத்தில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். காந்திபுரத்தில் இருந்து இந்த கிராமத்திற்கு அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தன. கொரோனாவுக்கு பின் த்ரீ சி பேருந்து நிறுத்தப்பட்டது. சில பேருந்துகளின் நேரமும் மாற்றப்பட்டு சரிவர பேருந்துகள் இயக்கப்படவில்லை. இதனால் பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவியர், விவசாய கூலிகள், நகரத்திற்கு வேலைக்கு செல்பவர்கள் என அனைவரும் பாதிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் போக்குவரத்து கழக முதன்மை மேலாளரிடம் புகார் அளித்துள்ளனர். பலமுறை புகார் அளித்தும் போக்குவரத்து கழகம் நடவடிக்கை எடுக்காததால் திமுக கவுன்சிலர் ரமேஷ் தலைமையில் அப்பகுதி பொதுமக்கள் காலை ஏழு முப்பது மணியில் இருந்து அரசு பேருந்தை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காக்கா சாவடி போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் திமுக கவுன்சிலருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இப்போராட்டம் குறித்து திமுக கவுன்சிலர் ரமேஷ் பேசும்போது, நிறுத்திய அரசு பேருந்தை திரும்ப இயக்கச் சொன்னால் வந்து கொண்டிருந்த பேருந்தையும் அதிகாரிகள் நிறுத்திவிட்டதாக குற்றம் சாட்டினார். ஆட்சிக்கு அவப்பெயரை உண்டாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு போக்குவரத்து கழக அதிகாரிகள் செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். இங்கு காந்திபுரத்தில் இருந்து அரசு பேருந்துகள் இயங்கி வந்தன. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக காலை மற்றும் மாலை நேரங்களில் பேருந்துகளின் எண்ணிக்கையை குறைத்தும் முறையாக பேருந்து நிறுத்தத்தில் நிற்காமல் சரிவர பேருந்துகளை இயக்காமலும் போக்குவரத்து நிர்வாகம் இருந்து வந்துள்ளனர். இதனால் அப்பகுதி பள்ளி மாணவ மாணவிகள், அலுவலகங்கள் செல்லும் பணியாளர்கள் மற்றும் கூலிப்பணிக்கு செல்லும் தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்படுவதாகவும், இது குறித்து அப்பகுதி திமுக உறுப்பினர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் பலமுறை போக்குவரத்து கழகத்திற்கு மனு அளித்தும் கண்டுகொள்ளாமல் அலட்சிய போக்கில் இருந்து வந்துள்ளதாக கூறி இன்று காலை ஏழு முப்பது மணிக்கு அங்கு வந்த அரசு பேருந்துகளை சிறைபிடித்து திமுக உறுப்பினர் உட்பட பகுதி பொதுமக்கள் அனைவரும் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
அதை மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க. நான் கொடுத்தேன்னு சொல்லுங்க.
இப்போ அதையும் நிறுத்துறது இல்லாமல் இந்த திரும்பி பஸ்ஸை காலையில் குமுட்டி வரைக்கும் அனுப்பி விட்றாங்க சார். அதனால
சார் ரெண்டே பேர் தான் சார் வராங்க. குமுட்டிவதிலேருந்து ரெண்டே பேர் தான் சார் வராங்க.
எங்களுக்கு மொத பஸ் வரல சார்.
சாப்பிடாம தான் இங்கிருந்து வண்டி எடுத்துட்டு வராங்க. அவங்க ஒன்பதே முக்கால் வந்து சாப்பிட்றாங்க. இதாகுது. இருங்க சார், ஒரே ஒரே நிமிஷம். அதாவது வயிற்றுல இதாகுது ஆச்சுங்களா? இந்த வண்டி வந்து நீங்கள் நைட்
எங்களுக்கு நூத்தி ஒன்று பி வரணும் சார். காலையில மொத பஸ் வரல சார். இத்தனை நாள் ஓடி இருந்தது.